அண்டார்டிகாவின் பனிக்கு அடியில் மறைந்திருக்கும் அதிசயங்கள் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன. மெக்மர்டோ வறண்ட பள்ளத்தாக்குகள் அண்டார்டிகாவில் உள்ள ஒரு தனித்துவமான பனி இல்லாத பகுதியாகும். இவை டிரான்ஸ் அண்டார்டிக் மலைத்தொடரால் உருவாக்கப்படுகின்றன. இப்பகுதியின் வறண்ட மற்றும் குளிர்ச்சியான வானிலை காரணமாக இது பூமியின் மிக வறண்ட இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இங்கு 2 மில்லியன் வருடங்களாக மழைப்பொழிவு இல்லை. அண்டார்டிகாவின் மிக நீளமான நதி onyx ஆறு. இது 32 கிலோமீட்டர் நீளமுடையது. ஆனால் கோடை காலத்தில் 2 மாதங்கள் மட்டுமே பாயும். டெய்லர் பள்ளத்தாக்கில் ஓடும் இரத்த அருவி என்று கூறப்படும் பிளட் ஃபால்ஸ் இரும்புச்சத்து நிறைந்த உப்பு நீர் துருப்பிடித்து சிவப்பாக மாறுவதால் உண்டாகும் ஒரு புவியியல் புதிராக இருக்கிறது. இங்கு எரிபஸ் மலை போன்று செயல்படும் எரிமலைகள், அதாவது ஆக்டிவ் வால்கனோஸ் உள்ளன. அவை உருகிய லாவா ஏரியை கொண்டுள்ளன.